எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவும் அர்ச்சனாவும் பேசிய ஒரு பாயிண்ட் வந்து மைண்டு செமையான ஒரு பாயிண்ட்டு, மைண்ட் கேம் வந்து விளையாடுறதுல இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பிக் பாஸை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து உண்மையை பளிச்சுன்னு உடச்சிருக்காங்க அர்ச்சனா, அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணியை பற்றி மாயா, ரவீனை பற்றி மாயா, ஸோ எல்லாம் வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் விஷ்ணுவும் நம்ம மணியும் ரவீனாவை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெண்டும் முக்கியம். சரிங்களா? ரெண்டையும் பண்ணிடுங்க. அப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவு வந்து அர்ச்சனா ரொம்ப பாயிண்ட் வந்து ஒன்று வச்சாங்க, சரியான ஒரு உண்மையை போட்டு உடைச்சாங்க. என்ன அப்படின்னா, இங்கே எல்லாருமே என்னுடைய டான்ஸ் வந்து நல்லா நல்லான்னு சொன்னீங்க, பட் நான் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் ஆடினேன், பட் எனக்கு வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற அந்த காசு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கூட எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் எதுக்கு உட்காந்து எனக்கு வந்து ஸ்டார் கிடைக்கல, எனக்கு வந்து காசு கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கணும்? இங்கே இருக்கிறவங்க என்னை ஜட்ஜ் பண்ண முடியாது, வெளியே இருக்கிற மக்கள் தான் என்னை வந்து ஜட்ஜ் பண்ணுறது. அவங்களுக்கு தெரியும் நான் ஆடினேனா இல்லையா, அவங்களுக்கு தெரியும் நான் பெர்ஃபார்ம் பண்ணேனா இல்லையா, அவங்களுக்கு தெரியும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமாக உடச்சி பேசியிருக்காங்க. அது வந்து வேற லெவலில் இருந்தது. அதுக்கு விசித்ரா எஸ் அப்சல்யூட்லி அப்படின்றாங்க. ஸோ ஒரு செமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தினேஷுக்கும் அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. இப்போது கமல் சார் எபிசோடுக்கு அப்புறம் அவர்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து கே என்னடா அது விசித்ரா காலையும் விழலை, மாயா கிட்டேயும் போய் சாரி சொல்ல, எதுவுமே பண்ணலையே, அப்படியே இருக்காரு ஸ்டாண்டில் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவரே வந்து சொன்னார், எனக்கு மனசில் பட்டதை நான் செய்கிறேன், மக்கள் தான் வெளியே முடிவு பண்ணணும், வேறு யாரையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தெளிவில் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அர்ச்சனா கூட கொஞ்சம் தடம் மாறினாங்க முத, பட் இப்போ கொஞ்சம் வந்து இதாகிட்டாங்க. மாயா கூட அவங்க சேர்றது இல்லை அப்படிங்கிறது தெரியுது, க்ளீனாக தெரியுது. ஸோ வெல் டன், அதுதான் நமக்கும் வேண்டும். ஏன்னா சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கடுத்து தினேஷ் ஈஸியாக வெற்றியை பெற்றுவார், மாயாவும் அர்ச்சனாவும் சேர்ந்தாங்கன்னா. ஏன்னா ஹேட் வந்து திருப்பி அவங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால பக்கா வந்து அனலைஸ் பண்ணி அவங்க விளையாடுறது அவங்களுக்கான அந்த ஒரு முக்கியத்துவத்தை வந்து காட்டுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இது மட்டும் இல்லாமல் பளிச்சுன்னு இன்னொரு உண்மையும் வந்து உடச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, கூல் சுரேஷ் கிட்ட பேசும் பொழுது இந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே நீ கொடுக்கலம்மா, அறநூறுவா தான் நீ வந்து எனக்கு கொடுக்கவே இல்லைன்னொடனே, ஓ அப்படியா, சரி ஓகே, எனக்கு எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு, உங்களுக்கு கொடுத்துட்டேன் நினச்சிட்டேன், சாரிண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த உண்மையும் ஒத்துக்கிட்டாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் நான் இந்த கேம் ஷோவை ஆடுறது அப்படிங்கிறது வந்து தாண்டி இந்த இடத்துல எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதும் தெரியாது, எனக்கு டான்ஸ் கூட அவ்வளோ வராது, எனக்கு நான் ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அதையும் வந்து சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு வந்து எல்லாம் தெரியும், நான் பெரிய டான்ஸரு அப்படின்ற மாதிரி சீன் போட்டிருக்கிறத எனக்கு தெரியாதுங்க, நான் ஓரளவுக்கு ஆடிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு மனசு வேணும் அப்படிங்கிறது தான். அதுவும் வந்து அவங்ககிட்ட இருக்குது. நல்லா ஆடிருக்கேன், பட் ரொம்ப பெரிய டான்ஸரு, நான் வந்து பெரிய அப்படியே கிழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லவே இல்லை. அது ஒன்று. அடுத்து மணி ரவீனாவுடைய கேம் பற்றி நம்ம இவங்க அனலைஸ் பண்ணாங்க. மாயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி மணி வந்து ரொம்ப ரொம்ப ஹானஸ்டான பர்சன், ஆனால் மோசமான அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா அண்ணன் பரதநாட்டியத்தை இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அனன்யா வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. டே அதை ஃபன்னுக்கு பண்ணண்டா அப்படின்ற மாதிரி நிக்சன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவர் சொல்கிறார் அனன்யா அப்படி ஃபீல் பண்ணாங்கன்ட்டு. பூர்ணிமா கிட்டேயும் அனன்யா சொன்னாங்க. அதை வந்து இங்கே சொன்ன உடனே அதெல்லாம் ஃபன்னுக்கு பண்ணேன்ற. ஆமாம், உங்களுக்கு எதுனாலும் ஃபன்னுக்குங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று கேளுங்களேன் போய் மாயா கிட்ட, ஃபன்னுக்குன்றாங்க. அது ஃபன்னுக்குங்க, அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு. அட போமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நிக்சனுக்கு வந்து கழுத்து இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி கழுத்து சுளுக்கி போயிடுச்சான். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் அந்த ஆளுன்னு சொல்கிறது நேற்று, அந்த ஆள் எவ்வளோ டிசப்பாயிண்ட் ஆயிருக்கான் அப்படின்றான். டேய் யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னதான் நல்ல பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து வச்சாலும் அவன் பண்ணுற சில வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. அப்புறம் விஷ்ணுவும் மணியும் வந்து அந்த பாயிண்ட்ஸ் சேர்க்கும்போது இது உனக்கு தானே பேக் ஃபயர் ஆகும், ஏன்னா ரவீனா எல்லா காசையும் எடுத்து உனக்கு வந்து கொடுத்துட்டா, அவள் சும்மா ஐம்பது நூறுன்னு எங்கேயாவது தெளிச்சு விட்டுருந்தா கூட இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை இருந்தார், இந்த அளவுக்கு இம்பேக்ட்டும் இருந்திருக்காது. அது வந்து பாரு டெஃபினட்டாக உனக்கு தான் வந்து வீக்கெண்டில் பேக் ஃபயர் ஆக போகுது அப்படின்ற மாதிரி விஷ்ணுவும் வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை மணி அடிச்சிட்டாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.